வணக்கம். ஓரங்கட்டப்பட்டு மருவி வரும் கலைகளையும் கலைஞர்களையும் உயிர்ப்பூட்டுவதற்கான கலாசார சங்கம நிகழ்வு. இனி விரிவான செய்தி. கிழக்கின் அகல் இளைஞர் மற்றும் விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையம் ஆகிய அமைப்புகள் நடாத்திய ஓரங்கட்டப்பட்டு மருவி வரும் கலைகளையும் கலைஞர்களையும் உயிர்ப்பூட்டுவதற்கான கலாசார சங்கம நிகழ்வு கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கைகள் நிறுவகத்தில் நடைபெற்றது. மேற்படி நிகழ்வானது நிகழ்ச்சி திட்ட அதிகாரி இந்துமதி ஹரிஹர தாமோதரன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் கனகசிங்கம், பாரம்பரிய கலைகள் இன்றைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ற வகையில் மாற்றியமைக்கப்படல் வேண்டும். காரணம், இக்கலைகளை கற்பதில் மாணவர்கள் தயக்கம் காட்டுகின்றனர். அத்துடன் இக்கலைகளை கற்று தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொள்வதில் சிக்கல் நிலைமை காணப்படுகின்றது மற்றும் சமூக அங்கீகாரம் கிடைப்பது குறைவு. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் தான் பாரம்பரிய கலைகள் காணப்படுகின்றன. ஆனால் வெளிநாடுகளின் நிலைமை வேறு. அங்கு அத்தகைய பாரம்பரிய கலைகளுக்கூடான ஆற்றுகைகளுக்கு முன்னுரிமை வழங்குகின்றார்கள். காரணம், உளவியல் ரீதியாக உள சமாதானத்தையும் நிம்மதியையும் வழங்குகின்ற ஒரு அம்சமாக அவர்கள் பாரம்பரிய கலைகளை பார்க்கின்றனர் என இதன்போது அவர் தெரிவித்தார். மேற்படி நிகழ்வில் பாரம்பரிய கலைகளை பிரதிபலிக்கும் நாட்டுக்கூத்து, நாட்டார் பாடல்கள், பறை இசை, ஆதிவாசிகளின் பாரம்பரிய கலைப்படைப்பு ஆகியவற்றோடு ஓரங்கட்டப்பட்டு மருவி வரும் கலைஞர்களின் சவால்களும் சமூகத்தில் அவர்களுக்கான அங்கீகாரங்களும் கலந்துரையாடப்பட்டமை சிறப்பம்சமாகும்.
மாணவி தக்ஷலா கம்சத்தனி. அடுத்ததாக அற்புதன் ஐயா. ஊட்டும் வகையில் கல்வித்துறை சார்ந்து, கலைத்துறை சார்ந்து
வெளிக்கொணர்வதற்காக நல்ல ஒரு சந்தர்ப்பமாக வந்து இன்றைய இந்த கலாச்சார சங்கம நிகழ்வை வந்து
மேம்படுத்துவதற்காக இந்த சங்கமத்தை இன்று ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது குறிப்பாக கிராமப்புறங்களில் சென்று கிராமப்புறங்களில் காணப்படுகின்ற எமது அதனுள் ஈர்க்கப்பட்டு அவர்களூடாக அந்த கலையை கூறுகின்றேன். இந்த கலை
ஆனால் இந்த நிகழ்வை வந்து நாங்கள் வந்து மேடைகளில் செய்ய முடியாது. காரணம்
போற்றி சாரதா.
மாற்றமில்லா குறைகளை தீர்க்கமான உறுதி கொண்ட துரியராசன் பரிதி மகன் சகுனிக்கு.
கிளீனிங், அதாவது கடற்கரைக்கு சென்று கிளீன் பண்ணுவது என்று.
நன்றி.
வகையான போசாக்கு கூறுகளும் அடங்கியிருக்கின்றது. அதாவது.
அப்படி ஒரு பெரிய பரந்த பரப்பு இதுக்குள்ள இருக்கிறது இந்த நாட்டார் விஷயத்துக்குள்ள. உண்மையில.
கலைஞர்களை உண்மையிலேயே வாழும் போதே வாழ்த்த வேண்டும். அவருடைய கலைத்துறைக்கு வழங்கப்படுகின்ற.